வணக்கம், நான் Durga ரமேஷ். எனக்கு பிடிச்ச தத்துவத்தை பற்றி உங்ககிட்ட பேச வந்திருக்கேன். அதாவது வாழ்க்கையில் பிரச்சனைங்கிறது முதல்ல தாங்கவே முடியாததாக தோணும். அப்புறம் கொஞ்சம் பரவாயில்ல, இதையும் கடந்து போகலான்னு தோணும். கடைசியில் இதுக்காகவா அவ்வளோ மனசு வேதனைப்பட்டோன்னு தோணும். அவ்வளோதாங்க, மழை போல வந்து பனி போல விலகிறது தான் இந்த பிரச்சனைகள். இந்த பிரச்சனைகளை பற்றி யோசிச்சு யோசிச்சே ஒரு சிலர் அவங்க வாழ்க்கையில் நடக்கிற சந்தோஷமான விஷயத்தை கூட தவற விட்டுருவாங்க. இதை பற்றி ஒரு குட்டி கதை சொல்லவா? ஒரு வயசான விவசாயி தன் வயல்ல பாடுபட்டு உழைச்சு அதுல கிடைக்கிற கொஞ்சம் கொஞ்சம் வருமானத்துல வாழ்ந்துட்டு இருந்தாரு. ஒரு நாள் அவர் வளர்த்து வந்த குதிரை காணாம போயிடுச்சு. அந்த தகவலை கேள்விப்பட்ட அக்கம் பக்கத்துல இருக்கிற எல்லாரும் வந்து அவர்கிட்ட பரிதாபமா விசாரிச்சாங்க. ஐயோ பாவம், என்ன ஒரு கஷ்டமான சூழ்நிலை உனக்கு, நீயோ ரொம்ப ஏழ்மையான ஒரு விவசாயி, ஆனா நீ வளர்த்த அந்த குதிரை இப்படி காணாம போயிடுச்சேன்னு எல்லாருமே ரொம்ப கவலைப்பட்டாங்க. ஆனா அதுக்கு அவரு இருக்கட்டும் பரவாயில்லன்னு ஒரே வார்த்தையில சொல்லிட்டாரு. அதுக்கு அடுத்த நாள் அந்த தொலைஞ்சு போன குதிரை தன்னோட மூணு குதிரைகளையும் அழைச்சிட்டு வந்துருச்சு. இத ஆச்சரியமா பார்த்த அதே அக்கம் பக்கத்துல இருக்கவங்க அந்த விவசாயி கிட்ட வந்து, நீ ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டசாலி, இப்போ ஒரு குதிரைக்கு நாலு குதிரை உனக்கு கிடைச்சிருக்குன்னு சொன்னாங்க. தனக்கு கிடைச்ச அதிர்ஷ்டத்தை கூட அவர் பெருசா எடுத்துக்காம அப்பவும் பரவாயில்ல இருக்கட்டும்னு சொன்னாரு. ஒரு வாரத்துக்கு பிறகு விவசாயியோட மகன் குதிரைய வேகமா ஓட்டிட்டு போகும்போது தவறுதலா கீழே விழுந்து காலை உடைச்சுக்கிட்டாரு. மறுபடியும் அதே ஆளுங்க, என்னப்பா இது, உனக்கு ஒரு நல்லது நடந்தா அடுத்தது ஒரு கெட்டது நடக்குதே, உன் பையன் எழுந்து நடக்கவே ஆறு மாசத்துக்கு மேல ஆகும் போல இருக்கு, நீயோ ரொம்ப கஷ்டப்படுற ஆளு, என்ன பண்ண போறியோ தெரியலன்னு சொல்லி குசல விசாரிச்சாங்க. அப்பவும் அந்த விவசாயி பெருசா வருத்தப்படாம பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னு அதே பதில சொன்னார். அதுக்கப்புறம் ஒரு வாரம் கழிச்சு அந்த ஊர்ல, அதாவது அந்த நாட்டுல போர் வந்து அறிவிச்சிட்டாங்க. அந்த போர் அறிவிக்கும் போது ஒவ்வொரு வீட்டில இருந்தும் அந்த வீட்டில் இருக்கிற இளைஞர்கள் எல்லாருமே கட்டாயமா அந்த போர்ல கலந்துக்கணும்னு கட்டளையும் போட்டுட்டாங்க. வீடு வீடா அந்த போர் வீரர்கள் இராணுவத்தினர் வந்து இளைஞர்களை அவங்கவுங்க வீட்டில் இருக்கிற அந்த பிள்ளைகளை கூட்டிட்டு போருக்கு போயிட்டாங்க. ஆனா அந்த ஏழை விவசாயியோட மகனுக்கு கால் உடஞ்சிருந்ததால அவனை மட்டும் அழைச்சிட்டு போகல. போருக்கு போனா சாவோ வாழ்வோ அது யாருக்குமே நிச்சயம் இல்லை இல்லையா? இதை பார்த்துட்டு இருந்த அதே ஊர் மக்கள் அந்த விவசாயி கிட்ட வந்து அவங்களோட அதிர்ஷ்டத்தை கண்டு மறுபடியும் புகழ்ந்தாங்க.
பரவாயில்ல, உன் பையன் கால் உடஞ்சதால இப்பவும் தப்பிச்சிட்டான், உனக்கு நல்ல அதிர்ஷ்டம்தான் அப்படின்னு சொன்னாங்க. இப்பவும் அந்த விவசாயி பரவாயில்ல இருக்கட்டும்னு சொன்னார். அவர் ஏன் எல்லா சூழ்நிலையிலும் ஒரே மாதிரி சமமான மனநிலையில இருந்தார்னு தெரியுமா? அதுக்கு காரணம் இருக்கு. அந்த விவசாயி வாழ்க்கையின் இயல்புகளை புரிஞ்சுக்கிட்டவர். நாள்ல எது நல்ல நாள் கெட்ட நாள்னு எதுவுமே இல்லைங்க. ஒவ்வொரு நாளும் நமக்கு மறைமுகமா பல பாடங்களை கத்து கொடுத்துட்டு தான் இருக்கு. அது போல நல்லது கெட்டது ரெண்டுமே ஒண்ணுதான்னு புரிஞ்சுக்கிட்டவர் இவர். ஆமாங்க, உலகத்துல எல்லாருக்கும் பிரச்சனைகள் துன்பங்கள் இருக்குந்தான். எப்பவுமே சந்தோஷமா இருக்கிறவங்க யாருமே இல்லை. வாழ்க்கையில சாதிக்கணும்னா வேற எதுவுமே தேவையில்லை. முழுமையான நம்பிக்கை, தூய்மையான அன்பு, முழு முயற்சி மட்டும் போதும். வாழ்க்கை ஆயிரம் காரணங்களை நீங்க அழறதுக்காக தரும்போது நீங்க புன்னகைக்க ஒரு சில காரணங்களையாவது வாழ்க்கைக்கு கொடுங்க.